Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் தம்பி.
சார், பீகார் தேர்தல் முடிவுகள் வெளிவந்திருக்கு. இது தமிழ்நாட்டிலும் பிரதிபலிக்குமா என்ற கேள்வி எழுது, எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக தமிழ்நாட்டில் பிரதிபலிக்கணும், சீட் ஷேரிங்கில் பிரதிபலிக்கணும்.
ஓகே. ம்
பீகாரில் அந்த அணி கோகரண்டா நின்று ஒரு வெற்றியை பெற்றிருக்காங்க.
ம்
பாஜக லீடு எடுத்து மாஞ்சிக்கு ஒரு கேபினட் கொடுத்து, உபேந்திர குஷ்வாகா தோத்து போனவருக்கு ராஜ்யசபா கொடுத்து, சிராக் பஸ்வானுக்கு ஒரு மத்திய அமைச்சர் கொடுத்து ஒன்றிணைஞ்சி அந்த அணியை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்திருக்காங்க.
ம் ம்
தமிழ்நாட்டில் அது பீகாரில் வெற்றி பெற்ற அணி,
ஓகே.
தொடர் வெற்றியில் இருக்கக்கூடிய அணி, பாராளுமன்றத்திலையும் வெற்றி பெற்ற அணி.
ஆமாம். ம்
தமிழ்நாட்டில் இந்த அணி பலமாக கட்டமைக்கப்படணும்.
ம்
அதில் என்ன பெரிய பாடம்னா, பீகாரில் யாதவும் முஸ்லீமும் தவிர மற்ற ஜாதிகள் போடலை பெருசாக.
ஓகே.
அந்த மீனவர் கட்சி கூட, விஐபி பார்ட்டி கூட ஓட்டு வரல.
ம்
அதெல்லாம் மீனவர்கள் அந்த நிஷாந்த் அந்த ஏரியாலாம் பிஜேபி ஸ்வீப் பண்ணிவிட்டு, நிஷாந்த், போட்மேன், அந்த மல்லா, நிஷாந்த் இந்த மக்கள் இருக்கக்கூடிய ஏரியாலாம் ஸ்வீப் பண்ணிவிட்டு
ம் ம்
ரெண்டே தரப்பு தான் ஆர்ஜேடி கூட்டணி போட்டாங்க. ஒன்று முஸ்லீம், இன்னொன்று யாதவ். அதே மாதிரி இங்கேயும் வந்து ரெண்டு தரப்பு தான் எடப்பாடி கூட இருக்காங்க. ஒன்று வந்து வன்னியர், இன்னொன்று வந்து கொங்கு வேளாளர். இது கூட என்டிஏ வரும்போது எடப்பாடி சிஎம்னு சொன்னால் மற்ற ஜாதி எப்படி வருவாங்கிறது தெளிவாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
ம்
நீங்கள் கடந்த காலம் மாதிரி திமுக அண்ணா திமுகன்னு பேசிகிட்டு இருக்க முடியாது.
ஓகே.
நீங்கள் 2024 மக்களவை ரிசல்ட்டை எடுத்து பார்த்துட்டிங்கன்னா, எம்ஜிஆர் ஜெயலலிதா ரெட்டையில், அதிமுக கழகம். சரி, கேசி பழனிசாமி கவுண்டர் பேசுகிறாரு, பேசிட்டு நண்பர் தான், அதை நம்ம அவர் மதிக்கிறோம், எம்ஜிஆர் பக்தர் தான்.
ம்
முதல் முதல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அரியணை ஏறின அவரல்ல, அவர் கட்சியை அவர் அரியணையில் ஏற்றிய புதுச்சேரியில் ஏன் எடப்பாடிக்கு அதிமுக ரெட்டையில் நாலாவது போச்சு?
ம்
அங்கே மூணாவது வந்தவருக்கு என்ன பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இருக்கிறாரா?
ஓகே.
விளவங்கோட்டில் ஏன் நாலாவது போச்சு? ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டாக்கில் போனவர்கிட்ட. அப்போ நீங்கள் எல்லாமே ஏரியா வைஸ் பார்க்கணும். சேலத்தில் 38 விழுக்காடு ரெட்டையில், திருநெல்வேலியில் 8 விழுக்காடு.
ம்
மக்கள் திலகம் எம்ஜிஆர் காலத்தில் சேலத்துலேயும் நியர்லி 35+ வரும், திருநெல்வேலியும் 35+ வரும்.
ம்.
சிதம்பரம் விழுப்புரத்தில் 36, ராமநாதபுரம் தேனியில் 9, 13, மதுரையில் 3வது, தென் சென்னையில் 3வது, கோயம்புத்தூரில் 3வது, நீலகிரியில் 3வது. இப்படி பல பின்னடைவுகளை சந்தித்த அதிமுக இரட்டையில் அந்த வன்னியர் பெல்ட்டுக்குள்ளே மட்டும் ஏறி நிற்க காரணம் என்ன?
ம்.
சேலத்தில் பாமகவுக்கு 9%, சிதம்பரத்தில் பாமகவுக்கு டெபாசிட் போயிருக்கு. வன்னியர்களின் பெருந்தலைவராக ஐயா எடப்பாடி பழனிசாமி உருவாகிட்டார். அங்கே ரெட்டலையும் இல்லை, எம்ஜிஆரும் இல்லை, ஜெயலலிதாவும் இல்லை. 10.5 பேசுது. எது பேசுது? 10.5 பேசுது.
ஓகே.
அதே மாதிரி தெற்கே ஏன் டெபாசிட் போகுது? பன்னீர் தினகரன் சசிகலா நீக்கமும் 10.5 முக்குலத்தோருக்கு பாதிப்பும் பேசுது. அப்போ முக்குலத்தோர் எதிர்ப்பு தெளிவாக இருக்குது. இப்போ இதுக்கு பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா கொடுக்கணுங்கிற ஒரு இது உருவாயிட்டு வர்றதாட்டு சொல்கிறாங்க. ஏர்போர்ட்டுக்கும் ஐயா பேரை வைக்கணும்னு சொல்கிறாங்க.
ம்.
வரவேற்கத்தக்கது பாரத ரத்னா கொடுக்கறது. ஏர்போர்ட்டு விஷயத்தில் ஒரு பெரிய சிக்கல் இருந்துகிட்ருக்கு. ஏர்போர்ட்டுக்கு நிலம் கொடுத்தது தேவேந்திர குல வேளாளர்கள், அவங்களும் ஒரு பிரச்சனையை கொடுத்து கேட்டு லாண்ட் ஆர்டர் வரும்னு பல ஆண்டுகளாக அது முடிவெடுக்கப்படாமலே இருக்குது. அது ஒரு சுமூகமாக ரெண்டு தலைவர்களையும் மதிக்கிற மாதிரி கூட ஏதாவது பண்ணலாம்.
ம்.
அது நம்ம இது தேவரையாவுக்கு பாரத ரத்னாவை வரவேற்கிறோம். முத்துரமேஷ் வந்து இந்துக்களின் தந்தை தாணுலிங்க நாடாருக்கும் பாரத ரத்னா கொடுக்கணும்னு கேட்குறாங்க.
ம்.
ஒரே வருஷம் எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. தேவருக்கு பாரத ரத்னா நம்ம வரவேற்கிறோம். அடுத்து தாணுலிங்க நாடாருக்கும் கொடுக்கலாம். அதே வருஷம்னா ரெண்டு பேருக்கும் கூட அந்த மாதிரி கொடுக்குற ஒரு இதை பார்க்கலாம். ஆனால் இந்த எடப்பாடி பழனிசாமி இதை வச்சு பண்ணக்கூடிய அரசியல் மேலும் அங்கே குட்டையை கிளறி இருக்குது, பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்குது.
ம்.
ஸோ நீங்கள் எந்த ரூட் எடுத்து பார்த்தாலும் எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தினா 18% என்டிஏ ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாது.
ஓகே.
அதே வேளையில் எடப்பாடி பழனிசாமி இல்லாமலும் ஸ்டாலினை தோற்கடிக்க முடியாது.
ஓகே.
அப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு புது ஃபார்முலாவுக்கு ஒத்துக்கணும்.
ம்.
ஃபார்முலா என்னங்கிறது காலம் நேரம் வரும்போது ஜனவரி மாதம் நானே எடப்பாடி கிட்ட கொடுக்க தயாராக இருக்கிறேன்.
ம்.
1 to 1 இல்லாமல் ஸ்டாலினை தமிழ்நாட்டில் தோற்கடிக்க முடியாது, கண்டிப்பாக முடியாது.
ஓகே. ம்.
1 to 1 இருந்தாலே கடும் போட்டி தான் இருக்குமே தவிர ஸ்டாலினும் ஓபிஎஸ்ஸை தூக்குவார், பிரேமலதா அம்மையார் தேமுதிக கூட்டணியில் சேர்ப்பார், டிடிவியை சேர்ப்பார், டாக்டர் ஐயாவை சேர்க்கலாம்.
ம்.
ஏன் ஸ்டாலினை கூட ஸ்டாலின் விஜயை கூட ராகுல் ரூட்டில் அரசியல் விட்டு விலகாண்டாம், வாங்க கொஞ்சம் சீட்டு தாரோம், கை சின்னத்தில் நின்னுங்கன்னு கூட பிரசாந்த் கிஷோர் பாண்டேக்கு நிலைமையை பார்த்தீங்களான்னு கூட தூக்கலாம்.
விஜய் கூட கூப்பிடலாமா சார்?
கண்டிப்பாக விஜயை இப்போ நீங்கள் பிரசாந்த் கிஷோர் தான் சொன்னார், எங்களுக்கும் பாஜகவுக்கும் போட்டினார்.
ம். ம். ஆமாம்.
பாஜக நிலைமை என்ன, பிரசாந்த் கிஷோர் நிலைமை என்ன? இது ஸ்டாலினுக்கு தெரியாதா, புரியாதா, அனுபவம் இல்லாதவரா?
ம். ஓகே.
எவ்வளோ அனுபவத்தோடு வந்திருக்கிறாரு.
ம்.
அப்போ பிரசாந்த் கிஷோர் பாண்டே எடுத்த ஓட்டு 3%, தம்பி 2-3 எடுப்ப, ஒரு 6-7 சீட்டு நாங்களும் தாரோம்.
ம்.
அப்படி கொள்கை எதிரி பாஜக வேண்டாம் நீ இங்கே நின்றுங்கிறத கூட ஸ்டாலின் அதை செய்யலாம்.
விஜய் ஒத்துப்பாருங்களா சார் அதுக்கு?
விஜய் ஒத்துக்கிடக்குள்ள வாய்ப்பு குறைவு. ஸ்டாலின் ஆஃபர் கொடுப்பாருன்னு தான் நான் சொன்னேன்.
ம்.
விஜய் ஒத்துக்கிடலைன்னா திரும்பி தான் போகணும், அது கௌரவமாக இருக்கும். நான் மீண்டும் சொன்னேன், களத்துக்குள்ளே வந்து அசிங்கப்பட்டு கேவலப்படுறத விட திரும்பி போகிறது பெட்டர்.
ம். ஓகே.
ஸோ தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி மக்களவையில் ஜெயித்த அணி, பீகாரில் என்டிஏ கூட்டணி ஜெயித்த அணி, ஜெயித்த அணி ஜெயித்திருக்கிறாங்க, முன்னோட கொஞ்சம் கூடுதலாக ஜெயித்திருக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ தமிழ்நாட்டுக்குள்ளே 1 to 1 ஸ்டாலினுக்கு எதிராக கொண்டு வரணும்.
ம்.
அது எடப்பாடி தலைமையிலான அது தேராது. ரெண்டு ஜாதிக்கான கட்சின்னு யாதவ முஸ்லீம் கட்சி மாதிரி வன்னியர் வெள்ளாள கொண்ட கட்சின்னு ஆயிட்டு, அதுதான் உங்களுக்கு இவ்வளவு விளக்கமாக அந்த ஏரியா வைஸ் அந்த வாக்கு சதவீதம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் காலத்திலேயோ ஜெயலலிதா அம்மையார் காலத்திலேயோ எந்த தேர்தலையும் இருந்ததில்லை.
ஓகே. ம்.
யாரையாவது எடுத்து காட்ட சொல்லு, துரை கருணாவை காட்ட சொல்லு, நான் தோழரோட எம்ஜிஆர் சென்டிமெண்ட்டை, அதிமுக சென்டிமெண்ட்டை நான் ஒத்துக்கிறேன். சைதை துரைசாமி அண்ணன் என்ன சொன்னாருன்னா, நீ ஏன்பா ரெட்டலையும் அவமதிச்சு பேசுகிற, அது ரெட்டலை இருந்தும் இவ்வளோ தான் வந்திருக்குன்னா இல்லைன்னா இவ்வளவு மோசம் போயிருக்குங்கிறத பாருன்னாரு.
ம்.
நான் சொன்னேன், ஆமாண்ணே, ரெட்டலை இருந்தனால தான் 8, 13 வருது, அல்லது அதுவே 3, 4ன்னு போயிருக்கும் அப்படின்னு அண்ணன்கிட்ட சொன்னேன்.
ம். ம்.
எனிவே ரெட்டலை எடப்பாடிகிட்ட தானே இருக்குது, அந்த ரெட்டலை தானே ஏரியா வைஸு பலகீனப்பட்டும் பலப்பட்டும் நிற்குது. ஸோ எடப்பாடி சென்ட்ரிக்கா ஸ்டாலினை தோற்கடிக்க முடியாது.
ம்.
லாலு தேஜஸ்வி யாதவுக்கு என்ன மைனஸ் இருக்கோ அதை விட அதிகம் எடப்பாடிக்கு மைனஸ் இருக்குது.
ஓகே.
ஸோ நீங்கள் என்டிஏ இண்டி கூட்டணி பார்க்கக்கூடாது. தேஜஸ்வி யாதவுக்கு அங்கே என்ன பலகீனம் இருக்கோ அதை தாண்டின பலவீனம் எடப்பாடி பழனிசாமிக்கு இங்கே இருக்குது.
ம். ம்.
அங்கே தேஜ் பிரதாப் யாதவ் தான் வெளியே போனார், இங்கே ஓபிஎஸ்ஸே வெளியே போனதில் 13 விழுக்காடு ஓட்டு போயிட்டு. ஸோ எல்லா இதுவும் பார்க்கும்போது பீகார் வேறு, தமிழ்நாடு வேறு.
ம்.
பட் பாஜகவுக்கு ஒரு பூஸ்ட் கிடச்சிருக்கு.
ஓகே.
அது அதிக சீட்டுகளை எடப்பாடி கிட்ட பேரம் பேசுகிறதுக்கு துணை புரியும்னு நினைக்கிறேன்.
ம்.
60 சீட்டாவது பாஜக வாங்கணும், அல்லது 29ல் கலத்தி விட்டுருவார்.
ஓகே.
அதில் பாஜக தெளிவாக இருக்கணும். இப்போ இனிமேல் பாஜகவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பார். பிரசாந்த் கிஷோருக்கு வேல்யூ கூட விஜய்க்கு கிடையாதுன்னு எடப்பாடிக்கு தெரியும், எடப்பாடிக்கு தெரியும். சமர்த்தர் எடப்பாடி விஜய் கட்சி மாவட்ட செயலாளர்கள் லிஸ்ட்டை பார்த்துட்டு இதில் ஒரு 5-6 பேர் கூட கேண்டிடேட்டுக்கு தேர மாட்டானேன்னு சொல்லியிருக்கிறார்.
ம்.
அதனால தான் விஜய் தனிச்சு நிற்க மாட்டாருங்கள தான் அந்த ட்ராமா, கொடியை காட்டுற ட்ராமாலாம் நடந்தது. இப்போ தனிச்சு நிற்கிறோன்னு சொன்னாலும் எங்கே போனாலும் வரும், ஆனால் வராதுன்னு எண்ணத்தை கன்னியாவா ஒரு காமெடி பண்ணுவாப்புல விஜயால் அந்த குதிரை ஓடக்கூடிய குதிரை இல்லை, மண் குதிரை, இப்படி சுற்றி சுற்றி வரக்கூடிய குதிரை தானே தவிர கூட்டணிக்காக சந்தர்ப்பவாத சுயநல இதை காட்டக்கூடிய ஒரு குதிரை தானே தவிர 234 போட்டுக்கூடாத.
ஆமாம் சார். ம். சார், எடப்பாடி பழனிசாமி அந்த மாவட்ட செயலாளர்களை பார்த்துட்டு அப்படி சொன்னாருங்களா சார்?
கண்டிப்பாக சொன்னார்.
ம்.
வந்து அவர்கிட்ட கேண்டிடேட் வெயிட்டே ஆள் இல்லைங்கிறத சொன்னார்.
ம்.
நம்ம பேச்செல்லாம் பார்க்குறாருல.
ஓகே.
இன்னொரு கமெண்ட் சொல்லியிருக்கிறாரு, நம்மளை எதிர்த்து பேசினாலும் விஜய் இந்த மாதிரிப்பட்ட விஷயத்தில் மனசில் பட்டதை பேசிடுறாரு.
ஓகே.
சிவாஜி ஜானகி மேட்டரும் அதில் பொருந்தும், பல நிரூபிக்காதவரால் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது.
ம். ம்.
இதெல்லாம் புரிஞ்சுக்க பிறகு தான் ராஜேந்திர பாலாஜியை வச்சு நீ 20 சீட்டு வேணா எடுத்துகிட்டு வானார்.
ஓகே.
அப்புறம் எவ்வளோ பெரிய சசிகலாவை காலி பண்ணி, பன்னீரை காலி பண்ணி, தினகரனை காலி பண்ணி, செங்கோட்டையனை காலி பண்ணி, இன்னும் பக்கத்தில் இருக்கவனெல்லாம் காலி பண்ண தயாராக இருந்து கட்சியை பிடிக்கிறாருன்னா விஜய்கிட்டேயா ஏமாறுவாருங்க.
கண்டிப்பாக.
அவர் அதெல்லாம் தெரியாமலாம் இருக்கிறாரு.
ம்.
அவர் பெரிய கில்லாடி, பெரிய ஆள் தான்.
ம்.
பட் அவர் விஜய் மேட்டரில் கேண்டிடேட்டு விஜய்க்கு தேராது, ஒருத்தனும் தேர மாட்டான், வேஸ்ட்டு தான், நின்றுட மாட்டாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் அந்த பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், அந்த பெண்ணவரம் இங்கெல்லாம் வந்து கொடி காட்டக்கூடிய அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸை பண்ணுறாரு.
ம்.
சந்திரசேகரன்னு ஒரு கல்யாண மண்டபம்னு ஒரு பண்ண அரேஞ்ச்மெண்ட்ஸ் தான்.
ம்.
பட்டு விஜய் அதில் உடனே ரியாக்ட் பண்ணாதது விஜய்க்கு மைனஸ்.
ஓகே.
ரியாக்ட் பண்ணது எடப்பாடிக்கு மைனஸ் தான், உடனே ரியாக்ட் பண்ணது விஜய்க்கு மைனஸ். பட் எடப்பாடி எப்படி இருந்தாலும் நம்மகிட்ட தான் வருவாருன்னு நினைக்கிறாரு விஜய்.
ம். Okay sir. Sir, இப்போது பிகே அவர் தான் வந்து அங்கே பீகாரில் டிசைடிங் ஃபேக்டராக இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆர்ஜேடியோட வாக்கு, ஆர்ஜேடியோட தோல்விக்கே காரணம் பிகே தான் சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது எப்படி சார் பார்க்கலாம்?
இல்லை, அது 8-10% ஓட்டு டிஃப்ரென்ஸ் இருக்கும். நான் இன்னும் பார்க்கல, கண்டிப்பாக நான் உறுதியாக நம்புகிறேன்.
ஓகே. ம்.
பிகே ஒரு 4% மேலே எடுத்திருக்க மாட்டார்.
ம்.
பிகே வந்து காங்கிரஸுக்கு போகக்கூடிய அப்பர் காஸ்ட் ஓட்டை தான் எடுத்தார்.
ஓகே.
இந்த பிகே விஷயத்தை வச்சு தான் நான் சொன்னேன், போலரைசேஷன் தான் வரும். அங்கே யாதவ், முஸ்லீம், பூமிகார், கயஸ்தா, அப்பர் காஸ்ட்டுக்காரெல்லாம் ராகுல் பேசுகிற பேச்சுக்கு மோடிக்கு தான் போடுவான், தாமரைக்கு தான் போடுவாங்கிறத நம்ம பதிவு பண்ணோம்.
ஆமாம். ம்.
அந்த அளவுக்கு அரசியலுக்கு வர்றாத பெரியார் பேசுன மாதிரி நீதித்துறையில் இது தனியார் ஓகே, அது அப்பர் காஸ்ட் அதை ஏற்றுக்க மாட்டாங்கல்ல, அவங்களுக்கு அது இதாக தானே இருக்கும்.
ம்.
அந்த பேச்செல்லாம் ஒரு பெரியார் பேசலாம். அரசியல் களத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் வந்து கொஞ்சம் அதில் நியாயமாக எல்லாத்தையும் அரவணைச்சு நீக்கு போக்காக தான் பேசணும்.
ம்.
இவர் பயங்கரமாக ராகுல் பேசினது தான் அப்பர் காஸ்ட் ஓட்டை என்டிஏ சைடு கன்சாலிடேட் பண்ணிட்டு. அதே மாதிரி தான் நான் இப்போ கேட்குறேன். விக்கிரவாண்டி களத்துக்குள்ளே விஜய் வரல,
ம்.
போலரைசேஷன் நடந்தது, மீண்டும் போலரைசேஷன் தான் நடக்கும். எடப்பாடி அன்புமணிக்கு 30+ MLA சீட்டு கொடுத்து அவர் ஒரு அணியாட்டம், திமுக விசிக காங்கிரஸ் ஒரு அணியானுன்னா விஜயால் 90 தொகுதிக்குள்ளே கேண்டிடேட் போட முடியுமா? போலரைசேஷனை மீறி ஓட்டு எடுத்துட முடியுமா? இதுதான் இந்த கருத்து கணிப்பு கோஷ்டிகளை கேட்குறேன்.
ம்.
எப்போ நீ 23% பிரசாந்த் கிஷோருக்கெல்லாம் பெருசாக போட்டல, 4 கூட இப்போ தேராத, சீட்டு ஜெயிக்கும் நான் சொல்ல வரல, 4 கூட தேராத. போலரைசேஷன் தானே நடந்திருக்காங்க.
ம்.
அப்போ போலரைசேஷனுக்குள்ளே நீ பிஞ்சு போவிய. அதுவும் பிரசாந்த் கிஷோருக்காவது மூணாவது ஆள், 1 2 3 தான், நாலாவது ஆள் கிடையாது. இங்கே சீமான் மூணாவது இருக்கிறாரு, 234 கண்டெஸ்ட் பண்ணுறேன்னு ஓங்கி சொல்கிறாரு, பல இஷ்யூஸ் எடுத்துக்கிறாரு.
ஓகே. ம்.
பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% உயர்த்தணும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும், இலவசங்கள் நாட்டுக்கு கேடு, பெரியார் மண் அல்ல பெரியாரே மண், கல் தேவை, டாஸ்மார்க்கை மூடு, இப்படி எக்கச்சக்க இஷ்யூஸை சீமான் கையில் எடுத்து இந்த களத்துக்குள்ள பஞ்சமண்டல மீட்பு, ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாது, சமூக நீதி பார்வையில் வேட்பாளர்கள், இப்படி அவர் பாரதியாருக்கும் வஉசிக்கும் பாரத ரத்னா கொடு, ஏன் கொடுக்கல இதுவரை, இப்படி அவர் எடுத்த இஷ்யூவெல்லாம் மக்கள் மத்தியில் போயிட்டுருக்குது.
ம். ம்.
அப்போ மூணாவதும் ஒரு ஆள் இருக்கும்போது வேட்பாளரே இல்லாத விஜய் எப்படி கேண்டிடேட் போட்டு என்னத்தை சாதிக்க போகிறாரு, என்னத்தை இது பண்ண போகிறார்?
ம்.
Less than Kamal Haasan, less than Prashant Kishor Pandey, 100% மண் குதிரையே தான். ஆனால் நீங்கள் போலித்தனமாக பத்திரிகைகளில் செய்திகளை போட்டு இதில் நீங்கள் கருத்து கணிப்பு அதெல்லாம் போட்டு தினத்தந்தி நாளைக்கு என்ன பண்ணுறான்னு பார்க்கணும்.
ம். ம்.
தினத்தந்தி டிவி என் தம்பி ஹரியெல்லாம் என்ன இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தான் பிரசாந்த் கிஷோர் பாண்டேக்கு. ஸோ மீண்டும் சொல்கிறேன், களத்துக்குள்ளே வராமல் ஓடி ஒதுங்கக்கூடிய அண்ணா ரஜினிகாந்தனாலும் சரி, ஒருத்தரை விட களத்துக்குள்ளே நின்று இரவல் கேண்டிடேட்டாக போட்ட பிரசாந்த் கிஷோர் பாராட்டுக்குரியவர், கமல்ஹாசன் பாராட்டுக்குரியவர்.
ம். ஓகே. ம்.
39 கேண்டிடேட்டை போட்டுட்டார். விஜய் லெட்டர் பேடாட்டு பீஸ்ட் படம் வசூல் முஸ்லீம் பாதிப்புக்காக சிஏ எதிர்ப்புன்னு ஒரு அறிக்கை கொடுத்துட்டு இருந்தார்.
ம்.
ஸோ இந்த பிரசாந்த் கிஷோர் விஷயம் தமிழ்நாட்டில் விஜயை வச்சு பறக்க விட்ட பலூனில் பீகார் ஒரு ஊசியை குத்தி காலி பண்ணி விட்டுருக்கு. அங்கே மூணாவதே ஆள் இல்லை, இங்கே மூணாவது சீமான் இருக்கிறாரு. சீமான் எடுத்து வைக்கக்கூடிய எந்த கொள்கையிலையுமே விஜய்க்கு கருத்து சொல்ல முடியாத திருமங்கலம் சரத்குமார் மாதிரி இருக்கிறார்.
ம்.
எப்படி திருமங்கலம் சரத்குமார் மாதிரி இருக்கிறார்.
ஓகே.
எம்ஜிஆருக்கும் நாடியில் வெட்டு, எனக்கும் நாடியில் வெட்டு. எம்ஜிஆர் மாதிரி, எம்ஜிஆருக்கு திண்டுக்கல், எனக்கு திருமங்கலம். அதே மாதிரி தான் இவரும் என் முகத்துக்கு ஓட்டு, முகத்துக்கு ஓட்டு. அப்போ பறையர் தேவேந்திரகுல வேளாளர் இடஒதுக்கீடு 5% உயர்த்தணும்னு சொல்கிறாங்களே, அதுக்கு உன் முகம் என்ன சொல்லுது? அப்போ உன் முகத்துக்கு ஓட்டுன்னா உங்கள் முகம் வந்து 234 நின்றுக்கிடாது, உங்கள் முகத்தை தாங்கி நிற்கிறதுக்கு ஆள் இல்லைங்கிறது தான் உண்மை.
ம். ஓகே.
மீண்டும் மீண்டும் திரும்ப அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன், கமல்ஹாசன் பிரசாந்த் கிஷோரை விட விஜய் கேண்டிடேட் விடுறதுல மோசமாக இருப்பார்.
சார், பிரசாந்த் கிஷோர் தேர்தலுக்கு முன்னாடி சொல்லியிருந்தார், தெளிவாக சொல்லியிருந்தார். இப்போ எப்படி விஜய் சொல்கிறாரோ எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்ற மாதிரி எப்படி சொல்கிறாரோ அதே மாதிரியான பாணியில் நான் ஆட்சிக்கு வருவேன் இல்லை எதிர்கட்சியாக வருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் இந்த தோல்வி அவர் எப்படி எதிர்பார்த்தாரா?
அவர் விஜய்க்கு ரிசல்ட்டை பார்த்ததும் சந்தோஷப்பட்டுருவார்,
ஓகே.
கண்டிப்பாக சந்தோஷப்பட்டுருவார். நம்மளை விட மோசமாக ஒருத்தன் தோக்கிறான் ஐயா, நம்ம எவ்வளவோ பரவாயில்லன்னு அவர் சந்தோஷப்படுவார். அந்த சந்தோஷத்தை தேர்தல் களத்துக்கு வந்தால் விஜயால் பிரசாந்த் கிஷோருக்கு கொடுக்க முடியும். விஜய் நமக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான், மாற்றமே இல்லை.
ஓகே. ம்.
அப்போவே நமக்கு தெரியும். ஏன்னா நீ மோசடி பண்ணுற, முளமாரித்தனம் பண்ணுற, கேப் மாதிரி பறந்துன்ற, நாலு வரை வச்சு பொய்யை சொல்கிறங்கிறது களம் தெரிஞ்ச நமக்கு தெரியுமில்ல, களத்தில் இருக்க நமக்கு தெரியுமில்ல, இஷ்யூஸ் தெரிஞ்ச நமக்கு தெரியுமில்ல, யார் யாருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்ச நமக்கு தெரியுமில்ல.
ஓகே.
அதனால் நீங்கள் பிரசாந்த் கிஷோருக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை, நம்ம எவ்வளவோ தேவையில்லைங்கிற மகிழ்ச்சியை விஜய் வந்து 2026 தமிழ்நாட்டுக்குள்ளேருந்து கொடுப்பாருன்னு தான் நான் உறுதியாக நம்புகிறேன்.
ஓகே.
ஒருவேளை அவர் ரிட்டர்ன் பேக் ஆகிட்டாருன்னா பிரசாந்த் கிஷோருக்கு அந்த மகிழ்ச்சி கிடைக்காது.
ஓகே சார், முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார் சார். கிட்டத்தட்ட 10,000 ரூபாய்க்காக விலை போன தேர்தல் இந்த தேர்தல் அப்படின்னு சொல்கிறார். அப்படியெல்லாம் நடக்குமா சார்?
அது நடக்க தான் செய்யும். கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டு எல்லா இடமும் வரத்தானே செய்யுது. இலவச பயணத்துக்கு ஸ்டாலின் ஓட்டு கிடைக்குது, மகளிர் உரிமைத்துறைக்கு ஓட்டு கிடைக்குது, எம்ஜிஆருக்கு செல்வா குறையும் போது சத்துணவு திட்டம்னு கொண்டு வந்து மக்கள் வந்து மத்தியானம் பிள்ளைங்களுக்கு அரசாங்கம் ஸ்கூலில் பார்த்துக்கிடுவாங்கன்னா அவங்க காடுகளுக்கெல்லாம் வேலை செய்து ஹியூமன் ரிசோர்ஸ் சேவாச்சு, அதுக்கு ஓட்டு போட்டாங்க.
ஓகே. ம். ம்.
Women empowerment, women economic independence கொடுக்கறதுக்கு பெண்கள் மத்தியில் ஒரு வாக்கு வலிமை கடுமையாக இருக்குது. ஏன்னா பெண்களுக்கு பொருளாதார சுதந்திரம் கிடையாது.
ம்.
படிக்கிற பெண்கள் வேலை பார்க்குறாங்க.
ம்.
நம்ம டிவியில் கூட நிறைய நம்ம பிள்ளைங்க நிறைய வந்து இப்போ எஃபெக்டிவாக பண்ணுறாங்க. அதெல்லாம் ரொம்ப விழுக்காடு குறைவு தான். வாஸ்ட் மெஜாரிட்டி பெண்கள் கையில் பணம் கிடையாது.
ம்.
அவங்க கையில் 10,000 அதுன்னு போகுதுன்னா மகராசன் நமக்கு தாராரு, நம்ம பணம் நம்ம புருஷன் பிள்ளைங்கள்லாம் நம்ம பணத்தை நம்பி வராங்கன்னு சொன்னால் அது அவங்களுக்கு ஒரு பெருமிதம். நம்ம அவங்களுக்கு ஒரு உழைப்புக்கு கிடைச்சதுன்னா, இலவசமாக கிடைச்சா கூட அவங்க கையில் கிடைக்கிறது அவங்களுக்கு ஒரு பெருமிதங்கிறதுல அவங்க ஓட்டை செலுத்திடுவாங்க. நிதிஷ்குமாருக்கு அந்த ஓட்டு உளுந்து குவிஞ்சிட்டு ஸ்டாலின் அந்த மாதிரி தானே பண்ணுறாரு.
ஓகே.
Okay sir.
MGR Nitish Kumar பாணி தானே ஸ்டாலின் பண்ணுறாரு. அதுக்கும் ஸ்டாலின் கொஞ்சம் ஓட்டு இருக்குது. இன்னும் எம்ஜிஆருக்கு இருந்தது, அப்புறம் ஜெயலலிதாவுக்கு இருந்தது. ஒரு வீட்டில் ஜெயலலிதா எங்கள் அரசோட ஒரு பொருளாவது இல்லாமல் இருக்குமா, மிக்சி இல்லாமல் இருக்குமா, சைக்கிள் இல்லாமல் இருக்குமாலாம் கேட்பாங்களா அதிமுககாரங்க.
ம். ஆமாம்.
அந்த இடத்துக்குள்ளே இன்றைக்கி ஸ்டாலின், அந்த கலைஞர் வந்து அதை செய்ய மாட்டார். சத்துணவு திட்டம்னா முட்டை அரைச்சிருந்தால் தான் சத்துணவு திட்டம் பாரு, எம்ஜிஆர் சாப்பிட்றது தான் சத்துணவு, இது சத்துணவு இல்லைன்னு கிண்டல் அடிப்பார்.
ம்.
அந்த இடத்துக்குள்ளே ஸ்டாலின் வந்து யதார்த்த அரசியலை புரிஞ்சுக்கிட்டார். எத்தனையோ ஏழை ஜனங்கள் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டா அவங்க காடு மாடுகளில் காடு மேடுகளில் வேலை பார்த்து அன்னைக்குள்ள சம்பாத்தியத்தையும் கொண்டு வந்துடலாம், பிள்ளைக்குள்ள மத்தியானம் சாப்பாட்டை ஸ்கூல் பார்த்துக்கணும்னு சொல்லும்போது எம்ஜிஆரோட அந்த திட்டத்தோட பலனை அந்த தாய்மார்கள் உணர்ந்தாங்க.
ம். ம்.
அதே மாதிரி இந்த டைரக்ட் டிரான்ஸ்ஃபருங்கிற அந்த திட்டத்தோட பலனையும் தாய்மார்கள் உணர்றாங்க. அது எந்த முதல்வர் அதை செய்தாலும் அதுக்குள்ள பலன் கிடைக்கும், ஸ்டாலினுக்கும் அதுக்குள்ள பலன் கிடைக்கும். நான் அப்படி தான் பார்க்குறேன்.
ஓகே. ஓகே சார், பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி சார்.